அனைவருக்கும் வணக்கம். நம்ம வார வாரம் வேலைவாய்ப்பு செய்திகளில் கரண்ட் நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக போட்டித் தேர்வு ப படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து எல்லா எக்ஸாமுக்குமே அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை பண்ணணும், அட்டனும் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதனால் நம்ம வந்து என்னென்ன குவாலிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வந்து எலிஜிபிள் இருக்கோ அதுக்கேற்றாப்புல நீங்கள் எல்லா நோட்டிஃபிகேஷனும் அப்ளை பண்ணி உங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாமை வந்து அப்படி கொண்டு போகிறது தான் கரெக்டு. ஸோ அதன் அடிப்படையில் இந்த வாரம் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐபிபிஎஸ், அதாவது மண்டல ஊரக வங்கி, ஆர்ஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா ரீஜனல் ரூரல் பேங்க் சொல்லக்கூடிய ஆர்ஆர்பியில் கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி இரநூத்தி பதினேழு காலி பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தெட்டு வேகன்சிஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ என்னென்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஸோ அடுத்தது ஆஃபீஸர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு, சீனியர் மேனேஜருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஐடிக்கு ஒரு எண்பத்தி ஏழு, அடுத்து வந்து சிஏக்கு ஒரு அறுபத்தி ஒன்பது, சட்டத்துக்கு ஒரு நாற்பத்தி எட்டு, விவசாயத்துக்கு ஒரு ஐம்பது மற்றும் பல்வேறு பிரிவுகள் வந்து போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அது போக அந்தந்த துறை சார்ந்தது சட்டம் படிச்சிருந்தா அந்த இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், அக்ரிகல்ச்சர் படிச்சிருந்தா விவசாயத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம், சிஏ படிச்சிருந்தா சிஏக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு, பதினெட்டுலேருந்து முப்பது, இருபத்தொன்னு முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி போஸ்ட் வரையும் நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதர் கேட்டகரிக்கும் நமக்கு ரிலாக்ஸேஷன்ஸும் இருக்குது. இதற்கான தேர்ச்சி முறை வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், மெயின் எக்ஸாம் இருக்கும், இரண்டு கட்டமாக நடக்க போகுது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐபிபிஎஸ் டாட் இன்ல நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசின் இன்ஜின் தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து கரண்டாக இருக்குது. அதாவது சென்னை ஆவடியில் இருக்கக்கூடியது இது. ஸோ மொத்தம் எண்பத்தோரு காலி பணியிடங்கள். அப்ரண்டிஸ் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவேட்டுக்கு ஒரு பதினாறு, டெக்னீஷியனுக்கு ஒரு அஞ்சு, ட்ரேடுக்கு ஒரு அறுபது அப்படிங்கிற மாதிரி மொத்தம் எண்பத்தோரு வேகன்சிஸ் வந்துருக்குது. இதற்கான கல்வி தகுதி பிஇ, பிடெக்கு, டிப்ளமோ, ஐடி முடித்தவங்க அந்தந்த துறை சார்ந்ததில் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒன்லி டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வியூ தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ என்னைக்கு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இந்த வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஷிப்பிங் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவில் எழுபத்தஞ்சு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட், சிவில், மெக்கானிக்கல், தீயணைப்பு உட்பட கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுமாதிரி எக்ஸிக்யூட்டிவ் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு, ஹெச் ஹெச்ஆர் உட்பட ஒரு இருபது பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி பிஇ, பிடெக்கு, எம்பிஏ, பிபிஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அடிப்படையில் பதினெட்டுலேருந்து இருபத்தேழுக்குள்ளே இருக்கணும். மத கேட்டகரிக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் உண்டு. இதற்கான தேர்ச்சி முறை முதல் ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், அடுத்து வந்து குரூப் டிஸ்கஷன், குழு விவாதம், அடுத்து நேர்முக தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷிப் இந்தியா டாட் காமில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக மத்திய உளவுத்துறையில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது ஐபி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா மோட் மோட்டார் டிரான்ஸ்போர்ட்டில் பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு நூற்றி இருபத்தேழும், காஷ்மீருக்கு முப்பத்தி மூணு, அருணாச்சல பிரதேஷுக்கு பத்தொம்போது, லடாக்குக்கு ஒரு பதினெட்டு, ராஜஸ்தானுக்கு ஒரு பதினாறு, பஞ்சாப்க்கு ஒரு பன்னிரெண்டு, தமிழ்நாட்டுக்கு மட்டும் பதினொன்று, ஒடிசாக்கு பதினொன்று உட்பட பல்வேறு மாநிலங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து ப்ளஸ் டூ, அப்புறம் அது போக நான்கு சக்கர வாகன டிரைவிங் லைசன்ஸு இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு சென்னை ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தேழு, மற்ற கேட்டகரி ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும். தேர்ச்சி முறை வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு இருக்கும், டிரைவிங் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு எம்ஹெச்ஏ டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்தா எல்ஐசியின் கீழ் செயல்படக்கூடிய ஹவுசிங் ஃபினான்ஸ் நிறுவனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு காலி பணியிடங்கள் வந்து போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருபத்தி ஏழு பணியிடங்கள் வந்து இருக்குது. ஸோ அப்ரண்டிஸ் பிரிவில் வந்து இது வந்து போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பிரிவில் வந்து பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். இதற்கான வயது வரம்பு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதற்கான பயிற்சி காலம் ஓராண்டு. ஸோ தேர்ச்சி முறை வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேர்முக தேர்வு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ எல்ஐசி ஹவுசிங் டாட் காமில் இதை இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதில் மேலும் விவரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து தேசிய நீர் மின்சக்தி நிறுவனம். ஸோ என்ஹெச்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. சீனியர் அக்கௌண்டன்ட்டுக்கு ஒரு பத்தும், அடுத்து ஹிந்தி மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ஒரு அஞ்சு, அடுத்து சீனியர் இன்ஜினியரிங் பிரிவில் சிவிலுக்கு ஒரு நூற்றி ஒன்பது, அடுத்து எலக்ட்ரிக்கலுக்கு நாற்பத்தாறு, மெக்கானிக்கலுக்கு நாற்பத்தொம்போது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இசியில் ஒரு பதினேழு மற்றும் பல்வேறு பிரிவுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஎஸ்சி, சிஏ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கான வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பது, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிப்படையில் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரிக்கான வயது வரம்பு கொடுத்துருக்குறாங்க. இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது. அடுத்ததாக உங்களுக்கு வந்து விண்ணப்பிக்க கடைசி தேதி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு என்ஹெச்பிசி இந்தியா டாட் காமில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து இன்ஜினியர் இந்தியா இந்தியா நிறுவனம் இஐஎல்ல வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது போஸ்ட் வந்து வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. சீனியர் மேனேஜர் ஒரு ஆறு, மேனேஜர் ஒரு ஆறு, துணை மேனேஜர் ஒரு மூணு உட்பட்ட பல்வேறு பிரிவுகள் வந்து இருக்குது. இதற்கான கல்வி தகுதி பிஎஸ்சி, பிஇ, பிடெக், டிப்ளமோ முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான வயது வரம்பு பதினெட்டுலேருந்து நாற்பது, பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அடிப்படையில் இந்த வயது வரம்பு. இதற்கான தேர்ச்சி முறை ஸ்கில் தேர்வு, நேர்முக தேர்வு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு இஐஎல் டாட் சிஓ டாட் இன்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக tnpsc மூலமாக தமிழக மின்சார வாரியத்தில் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு போஸ்ட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ ஃபீல்டு அசிஸ்டன்ட் பிரிவில் தான் இது வந்து போட்டிருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி ஐடிஐயில் வயர்மேன், எலக்ட்ரிஷியன், எலக்ட்ரிக்கல் முடிச்சு இந்த ட்ரேடு முடித்தவங்க இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான வயது வரம்பு வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிப்படையில். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்க போது. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கோ அல்லது அப்ளை பண்ணுறக்கோ tnpsc கவர்மெண்ட் டாட் இன் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக உச்சநீதிமன்றத்தில் முப்பது பணியாளர்களுக்கான நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ கோர்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுருக்கெழுத்து பிரிவில் வந்து இது வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கு கல்வி தகுதி வந்து ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடிச்சா அப்ளை பண்ணலாம். இது போக அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் சொல்லி பார்க்குறப்ப ஆங்கிலத்தில் நிமிடத்துக்கு நூற்றி இருபது வார்த்தைகள் சுருக்கெழுத்து திறன் தே தேவை. அதே மாதிரி க கம்ப்யூட்டரில் நிமிடத்துக்கு நாற்பது வார்த்தைகள் டைப்பிங் செய்யக்கூடிய அந்த ஸ்கில் இருந்தாலே போதும். இதற்கான வயது வரம்பு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, சுருக்கெழுத்து அந்த தட்டச்சு ஷார்ட் அண்ட் முடிச்சிருக்கணும். நேர்முக தேர்வு இருக்க போது. ஸோ பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதற்கான கடைசி தேதி. இதுக்கு மே பற்றின மேலும் விவரங்களுக்கு எஸ்சிஏ டாட் கவர்மெண்ட் டாட் இன்ல நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக எதெல்லாம் உங்களுக்கு குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒத்து போகுதோ அது எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள், அட்டன் பண்ணுங்கள். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.